Welcome to Jemsi Pavan Foods. முட்டை கலக்கி பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் முட்டை கலக்கி எப்படி செய்கிறதுன்னு பவுனம்மா நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அதற்கு இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை பவுனம்மா சொல்லி தருவாங்க. ஸோ ஜெம்சியின் குடும்ப உறவுகளை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உணவை மட்டும் தனியாக நிறைய கண்டுகளிக்கிறதுக்கு நம்மளுடைய பவுன் ஃபுட்ஸ் சேனல் கீழே லோகோ கொடுத்துருக்குறேன். நம்மளுடைய ஜெம்சியில் பவுன் ஃபுட்ஸில் பார்க்குறவங்க ஜெம்சியில் வர்றதுக்கு ஜெம்சியோட லோகோவும் சேனலோட ஹோம் பேஜில் கொடுத்துருக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி இங்கே இருக்கிறவங்க அங்கேயும் அங்கே இருக்கிறவங்க இங்கேயும் இணைந்து கொள்ளுங்கள். இரண்டு பக்கமும் லட்சோப லட்ச நல்லுள்ளங்கள் ரெண்டு பக்கமும் ஷிஃப்ட் ஆகி இருந்துங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது முட்டை கலக்கிக்கு ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பவுன் ஃபுட்ஸ் ஆதரவாளர்களை மூன்றாவது நாள் மதியம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வச்ச சிக்கன் குழம்பு இப்போ உங்களுக்காக சுண்டி சுண்டி கொண்டுட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்றதுக்காக, உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காகவும். சரிங்களா? ஸோ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளோ நாலு நாளோ சுண்டை வச்சு கட்டாயம் பயன்படுத்துவோம். சிக்கனாக இருந்தாலும் பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோம். எங்கள் எங்கள் குடும்ப பாரம்பரியத்தில் நம்ம பவுனம்மாவுடைய அற்புதமான கைப்பக்குவத்தில் நம்மளுடைய குரு வைத்திய உணவே மருந்து, அசைவத்திலும் உணவே மருந்தாக தயாரிக்கிற டெக்னிக்கு ஆராய்ச்சி தகவலை வச்சு இப்போ அந்த இது கொதிச்சதுக்கப்புறம் மேலே நம்ம போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் முட்டை கேஸ் ட்ரபிள், சரியாக ஜீரணமாகாது, என்னங்க அஜீரண கோளாறு, சரிங்களா? இன்னும் யூரிக் ஆசிட்டு புரோட்டீன் சேர்ந்தா யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகுதுங்கிறவங்களாம் தெளிவாக பார்த்துக்குங்க. இப்போது நம்ம சுக்கு அந்த மஞ்சள் மேலே இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். ட்ரை ஜிஞ்சர் பவுடர், முட்டை பரோட்டா முந்தைய லைவில் பார்த்துருப்பீங்க, அதுலேயுமே போட்டிருப்போம். ஸோ இப்போ டெட் சிம்முக்கு கொண்டு போயிடலாம். பெப்பர் அந்த முட்டை மேலேயே போடுங்க. அது கூட அடுத்து அருகம்பில் பொடி, அருகம்பில் பொடி அதே மஞ்சள் மேலே தான் போடுறேன், பார்த்துக்குங்க. ஸோ மூன்று முடிந்தது. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் அந்த மஞ்சள் மேலே மட்டும் போடுங்க, ஏன்னா குழம்புலையே டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன, அதாவது உப்பு இருக்கும் சுண்டி சுண்டி இப்போ பெருசில் வச்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து இந்த இது மேலே ஊற்றி விடுங்க. அந்த குழம்பு இதை மட்டும் கலக்க வேண்டாம், அப்படியே மேலே மட்டும் வச்சுடுங்க. எப்படி வேகுதுன்னு மட்டும் பாருங்க. அந்த கொதிக்கிற தண்ணியை மட்டும் மேலே எடுத்து விடுங்க. ஸோ அற்புதமாக முட்டை சுத்தி செய்தல் பார்த்து கொள்ளுங்கள் எனதருமை குடும்ப உறவுகளை. எவ்வளோதான் இது வெந்து வந்தந்தி, அதாவது இந்த தண்ணி பூரா நின்று கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுட்டோம்னா மேலே வரைக்கும் அற்புதமாக வெந்திருக்கும். ஸோ இதையை நம்ம எதுக்கு சாப்பிட போகிறோம்? இதோ முந்தைய லைவ்ல பார்த்துருப்பீங்க இந்த முட்டை பரோட்டாக்கு. இப்போ நம்ம இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்காக தயார் பண்ணுற முட்டை கலக்கிய. ஸோ தெளிவாக பாருங்கள், தெளிவாய் கேளுங்கள், தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். அற்புதமாக தயார். இந்த முட்டை கலக்கியை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? சிக்கன் கிரேவி எக்கு முட்டை பரோட்டா. முட்டை எக்கு எப்படி சொன்னாலும் ஒன்று தான். சிக்கன் கிரேவி முட்டை பரோட்டாக்கு அற்புதமாக ரெடி. ஸோ இந்த பரோட்டாவும் இதையும் வச்சு மிக்சியில் ஊற போது சாப்பிட போகிறேன். நீங்களும் வேணா சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி பசிக்கிறப்போ ஆசையை தூண்டி, பசியை தூண்டி, எச்சில் சுரபியை தூண்டி அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிடுங்க. மலச்சிக்கலும் வராது, சுகரும் வராது, ப்ரெஷரும் வராது. சாப்பிட்டதில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கிட்டு உடம்பு கெட்டதை தூக்கி கடாசிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ பிடித்தா எடுத்துக்கங்க, இல்லை பிடிக்கிறப்ப எடுத்துக்கங்க. அடுத்த லைவில் சந்திக்கிறேன். வழக்கம் போல் பவுனம்மா சொல்லி முடியுங்க.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.